PRATHANAM TIPS.
சித்திரகூடத்துலேருந்து நம்ம இப்போ வந்து அலகாபாத் வந்திருக்கிறோம். அலகாபாத்தில் மெயினான இடம் என்னென்னா திரிவேணி சங்கமம். திரிவேணி சங்கமம்ங்கிறது என்னென்னா கங்கா, யமுனா, சரஸ்வதி மூணும் கலக்கிற இடம் தான் திரிவேணி சங்கமம்னு பேர். இதில் வந்து இது முக்கியமான ஒரு தீர்த்தம் இருக்கும். இந்த தீர்த்தத்தில் எல்லோரும் வந்து நீராடிட்டு போவாங்க. இதோட கரையில் ஒரு கோட்டை இருக்குது, பார்த்தீங்கல்ல, பார்த்துருப்பீங்க. ஒரு கோட்டை இருக்குது, இந்த இருக்குது பாருங்கள், ஒரு கோட்டை இருக்குது. இந்த கரையிலேருந்து போட்டில் கூட்டிகிட்டு போகிறோம். போயிட்டு நம்ம இப்போ போகிறது வந்து யமுனை நதியில் போகிறோம். அந்த பக்கத்தில் இருந்து கங்கா நதி வருது. இந்த ரெண்டு நதியும் கலக்கிற இடத்துல பூமிக்கு இடையில, பூமிக்கு அடியில் வந்து சரஸ்வதி வந்து கலக்குதுன்னு சொல்கிறாங்க. அது சரஸ்வதி நம்ம கண்ணுக்கு தெரியாது. இதை வந்து நம்ம தலை பின்னலை வந்து இதோட ஒப்பிடுறாங்க. நம்ம எடுக்கிறது 3 கால் எடுக்கிறோம், ஆனால் தலை பின்னி வரும்போது 2 கால் தானே தெரியுது. அந்த மாதிரி இந்த 3 நதி ஒன்றா கலக்குது. கலக்கும்போது நமக்கு கண்ணுக்கு தெரியுது 2 நதி தான், கீழே இருக்க சரஸ்வதி நதி தெரியாது. இங்கே நிறைய டூரிஸ்ட் வராங்க. இது ரொம்ப முக்கியமான இடம் இந்த இடம். இதில் இந்த தீர்த்தத்தில் குளித்தா நமக்கு பெரிய புண்ணியம் கிடைக்கும்னு ஒரு ஐதீகம் உண்டு. அதனால் எல்லோரும் வந்து திரிவேணி சங்கமத்தில் நீராடுறதுக்கு வருவாங்க. இந்த அலகாபாத்தில் ரொம்ப விசேஷமான ஒரு இது. இது வந்து திரிவேணி சங்கமத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு கோயில் இருக்குது. வேணி மாதவன் கோயில்னு ஒரு கோயிலும் இருக்குது இதில். அந்த கோயிலையும் போய் பார்த்தோம். அது கரும்பு சாறு எடுக்கிற மிஷினை பாருங்கள், ஒரு கார் மாதிரி வச்சு நிற்கிறோம். இந்த காரை அங்கங்கே ஓட்டிகிட்டு போய் நின்று கரும்பு சாறு விற்கிறாங்க. இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து அலகாபாத்தில் இருக்கிற ஆனந்த பவனம், அதாவது ஜவஹர்லால் நேருவோட வீடு இது. இந்த வீட்டில் தான் இந்திரா காந்தி பிறந்து வளர்ந்ததெல்லாம். வீடு ரொம்ப அழகாக இருக்குது, நல்ல பெரிய வீடாக இருக்குது, சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த வீட்டில் வந்து இந்திரா காந்தியோட குழந்தை பருவத்துலேருந்து பிறந்ததுலேருந்து அவங்க கடைசி வரைக்கும் இருந்த எல்லா ஃபோட்டோஸும் வச்சுருக்காங்க. எக்ஸிபிஷன் மாதிரி நல்லா அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல கூட்டம் வருது இது பார்க்குறதுக்கு. அவங்க யூஸ் பண்ண பொருள்கள்லாம் வச்சுருக்காங்க, ஃபோட்டோஸும் நிறைய வச்சுருக்காங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. இதை பார்த்துட்டு பக்கத்தில் அப்படியே ஒரு இன்னும் சயின்ஸ் சென்டர்ன்றாங்க, அது ஒன்று இருக்குது. அதை பார்த்துட்டு சக்தி பீடத்துக்கு வந்தோம். சங்கரி சக்தி பீடம்னு பேர். இந்த கோயிலுக்கு வந்தோம். இந்த கோயில் நல்ல பெரிய கோயிலாக இருக்குது, நல்ல விசேஷமான கோயில், ஃபேமஸ் கோயில் அந்த ஊரில். இங்கேயும் நிறைய கூட்டம் வருது. கோயிலுக்குள்ளே போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்தோம். சக்தி பீடத்தெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் வந்து இது பாரத்வாஜ் ஆசிரமம். இத்துடன் தீர்த்த யாத்திரை இனிதாக முடிவடைந்தது. Thank you.